அனைவருக்கும் பணிவான வணக்கம். நம்ம சேனலுக்கு முதல் முதலாக வரக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை அழுத்துங்க. அடுத்தடுத்து நம்ம சேனலில் வரக்கூடிய அனைத்து நல்ல ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய ஒரு அழகான பசுமையான ப்ராப்பர்ட்டி. இதனுடைய லொக்கேஷன் சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சிட்டியில் இருந்து மானாமதுரை நோக்கி போகக்கூடிய மெயின் பைபாஸ் ரோடு. அங்கே கீழக்கண்டனி அப்படிங்கிற இடத்துக்கு அருகாமையில் இந்த தோப்பு அமைஞ்சிருக்குங்க. இந்த தோப்பினுடைய மொத்த பரப்பளவு 3 ஏக்கர் 68 சென்ட். இந்த தோப்புக்குள்ளே என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது 2 வருஷத்தினுடைய தென்னை மரங்கள், 2 வருஷத்தினுடைய நாட்டு கொய்யா, ரஸ்தாளி வாழை, சப்போட்டா, தேக்கு மரங்கள், முருங்கை மரங்கள், செம்மரம், எலுமிச்சை, நாவல் மரங்கள், நெல்லி, இது எல்லாமே இதில் வளர்த்துருக்காங்க. ஒரு பசுமையான முறையில் அது காட்சியளிக்குது. உங்களால் அதை பார்க்க முடியுதுங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு அருமையான தோப்பு இது. இந்த தோப்புக்குள்ளே இருக்கக்கூடிய வசதிகள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த பரப்பளவு முழுவதுமாக ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. ஒரு கிணறு இருக்குது, போர் இருக்குது, இதில் ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. பணியாட்கள் இருந்து ஒர்க் பண்ணுற மாதிரி ஒரு ஷெட்டு ஒன்று அமைச்சிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு மிக அற்புதமான ஒரு அழகான ஒரு தோப்பு இது. நல்ல பசுமையான தோப்பு இது. வந்து நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக வாங்கினாலும் சரி, அல்லது வந்து நீங்கள் இதில் ஈல்டு எடுத்து வருமானம் பார்க்கணும் அப்படின்னாலும் சரி, ரெண்டு பர்பஸ்க்குமே வந்து இது ரொம்ப உங்களுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோ ஒரு அருமையான தோப்பு இது. இந்த தோப்பை பற்றி மேலும் விவரங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, சைட் விசிட் வரணும்னு பிரியப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும். மேலும் நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், வாட்ச் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.